ஹாய் வணக்கம். கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வறுபடட்டும். வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி போட்டிங்கன்னா போதும்னா ஒரு தக்காளி ரெண்டு ரெண்டு தக்காளி போடுங்க. சின்ன தக்காளி இருந்தால் ரெண்டு தக்காளி போடுங்க. பெரிய தக்காளி இருந்தால் ஒரு தக்காளி போடுங்க. தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான். சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போடுங்க. லைட்டாக மஞ்சள் பொடி போடுங்க. கல் உப்பு போடுங்க, வதங்கிடும். மஞ்சள் பொடி, கல் உப்பு, அவ்வளோதான். வதங்கிடும். நல்லா வதங்கி சீக்கிரம் வதங்கிடும் தக்காளி. ஏன்னா நமக்கு வதங்கிறதுக்கு லேட் ஆகும் இல்லையா, அதனால் அது நம்ம உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா அப்படியே கிரேவி ஆகிற மாதிரி வதக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான். எப்பொழுதுமே அடிக்கடி பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு எல்லாத்துக்குமே சேர்த்திக்குவேன். ஏன்னா உடம்புக்கு நல்லது. இஞ்சி வந்து ஜீரண சக்தி அதிகப்படுத்தும். பூண்டு எல்லா இதுலையும் பிபி கொலஸ்ட்ரால்லாம் நார்மல் ஆக்கிடும். நம்ம டெய்லி பூண்டு வந்து டெய்லி காலையில் எழுந்தோடனே பல்லு விளக்கிட்டு ரெண்டு பூண்டு பல், ரெண்டோ இல்லை ஒன்று, ஒரு பெருசாக இருந்தால் ஒரு பூண்டு பல், சும்மா துளி என்ன சொல்றது சிறு துண்டு அளவு இஞ்சி நல்லா தோலை சீவிட்டு அந்த இஞ்சியையும் உப்புல லைட்டாக தொட்டு டிப் பண்ணி லைட்டாக வெது வெதுன்னு சுடுதண்ணி வச்சு நீங்கள் அதை மென்று முழுங்கி தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா உடம்புல இருக்கிற அந்த கொலஸ்ட்ரால் பிபி எல்லாம் குறைஞ்சிரும், ஜீரண சக்தி அதிகமாகும், வாய்வு ட்ரபிள் இருந்தால் கூட கிளியர் ஆகிடும். தயவுசெய்து இதை முயற்சி பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் போட்டாச்சு. கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். இது வந்து ஒரு நீட்டமான கத்திரிக்காய், வயலட் கலரில் வர கத்திரிக்காய் இது. கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும்.
நேரம் காலை பதினோரு மணி.
மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மேலே வரும்.
ஸ்திரீயே, உன் விசுவாசம் நீ வேண்டுகிறபடி உனக்கு ஆகக் கடவது.
ஏன்னா கொஞ்சம் கத்திரிக்காய் அதிகமாக இருக்கனால ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனுக்கு பக்கமும் போட்டுக்கோங்க, ஏன்னா காரம் நமக்கு தேவையான அளவு.
மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
மல்லித்தூள் மல்லித்தூள் ஒரு அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து பாக்கெட்டில் வச்சே போட்டுக்கிறது, ஸ்பூன்லேருந்து போடுறதில்ல. அப்புறம் சாம்பார் தூள், சாம்பார் தூளும் ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மேலே ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் நமக்கு என்ன கத்திரிக்காய் அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால் அதுக்கு தேவையான அளவு காரம் தேவைப்படும். நல்லா கத்திரிக்காயோட அது அந்த மிளகாத்தூள்லாம் மிங்கில் ஆகிற மாதிரி கரண்டி விட்டு கிளறி விடுங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பத்தலைன்னு நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன், ஏன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நான் நல்லா கத்திரிக்காயோட அந்த காரம் வந்து மிங்கில் ஆகிற மாதிரி கிளறி விட்டுட்ருக்கேன். கிளறி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். கத்திரிக்காய் ரொம்ப தண்ணி தேவையில்லை, இருந்தாலும் நம்ம தொக்கு மாதிரி செய்யனாலும் கத்திரிக்காய்க்கு இந்த மாதிரி தண்ணி தேவை. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் திருகி வச்சிருந்த தேங்காய் எடுத்து போட்டு தேங்காய் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கிளறி விடுங்க. தேங்காய் சேர்த்த முடியாதவங்க தேங்காய் சேர்த்த தேவையில்லை. இது இந்த கத்திரிக்காய் அந்த இதுவே நம்ம சாப்பிட்டுக்கலாம். கத்திரிக்காய் சாப்பிட்றது இரும்பு சத்து உடம்புக்கு நல்லது. சேராதவங்க ஒன்றும் பயப்படவே வேண்டாம், கத்திரிக்காய் சாப்பிட்லாம், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லா காயும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஹெல்த்துக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் எல்லா காய்கறியும் சாப்பிடுங்க. மண்ணில் விளையிற காய்கறினா அதுக்கு நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி நம்ம பாயில் பண்ணி தானே சாப்பிட்றோம். அதனால் உங்களுக்கு ஒரு பயமும் கிடையாது. டெய்லி காலையில் இஞ்சி பூண்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா பிபி கொலஸ்ட்ரால் நார்மல் ஆகிடும், ஜீரண சக்தி அதிகப்படுத்தும், உடம்பு ஹெல்த்துக்கும் நல்லது. பயப்படவே வேண்டாம். ஆயிடுச்சு, கத்திரிக்காய் ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆயிடுச்சு, கத்திரிக்காய் தொக்கு ஆயிடுச்சு.
பக்கத்தில் ரசம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதனால் பக்கத்தில் அந்த பாத்திரத்தில் ரசம், தக்காளி, புளி எல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். வேணும்னா தேவையாக இருந்தால் கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி தழை இருந்தால் அது மேலே தூவிக்கோங்க. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.